மீண்டும் அதிரடி தீர்ப்பு சொன்ன ஜி.ஆர்.சுவாமிநாதன் மேல்முறையீட்டு மனுவை விசிறியடித்து போடப்பட்ட உத்தரவால் பரபரப்பு. mk.stalin மதவெறி அரசியலுக்கு எதிராக கரிபூசிய நீதிமன்றம். திமுகவுக்கு எதிராக கொந்தளிக்கும் மதுரை மக்கள். வணக்கம் நண்பர்களே. thirupparankuntram மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற நேற்று மதுரை உயர்நீதிமன்ற நீதிமன்ற கிளை உத்தரவிட்டிருந்தது. ஆனால் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் வெளியிட்ட உத்தரவை அறநிலையத்துறையின் மூலம் திமுக அரசு தடுத்து நிறுத்தியது. இதன் காரணமாக அங்கு 60க்கும் மேற்பட்ட CISF வீரர்களை நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் களமிறக்கினார். இப்படி திடீரென்று மத்திய துணை ராணுவம் களமிறங்கியதால் அங்கு பெரும் பதட்டம் நிலவியது. ஆனபோதும் அங்கு தீபம் ஏற்ற விடாமல் காவல்துறையை வைத்து திமுக தடுத்து நிறுத்தியது. அதோடு மாவட்ட கலெக்டரை வைத்து 144 தடை சட்டத்தை போட வைத்தார்கள். ஆனால் அப்போது நீதிமன்ற உத்தரவுப்படி அங்கு தீபம் ஏற்ற மனுதாரருடன் பாதுகாப்புக்கு வந்த CISF வீரர்கள் போலீசாருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் அவர்களோ தற்போது மாவட்ட கலெக்டர் 144 தடை உத்தரவு போட்டிருப்பது தமிழக அரசு சார்பில் இதற்கு எதிராக மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதனால் அனுமதிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் இன்று 2 அமர்வு நீதிபதிகள் தலைமையில் இந்த thirupparankuntram தீபத்தூண் வழக்கு தொடங்கிய போது தமிழக அரசு சார்பில் வழக்கறிஞர்கள் வாதத்தை முன்வைத்தார்கள். அப்போது thirupparankuntram விவகாரத்தில் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க அதிகாரமே இல்லை, தர்கா தரப்புக்கு மேல்முறையீட்டு செய்வதற்கு போதிய அவகாசம் வழங்கப்படவில்லை. அதோடு தனி நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் உத்தரவால் சமூக நல்லிணக்கம், சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறது. அவரது தீர்ப்பு காரணமாக திருப்பரங்குன்றத்தில் மத பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி மனுதாரரை 10 நபர்களோடு சென்று தீபத்தூணில் தீபம் ஏற்றுமாறு நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் கூறியிருக்கிறார். இதனால் தான் அங்கு சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் அவர் மீது நீதித்துறை அவமதிப்பு வழக்கு எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். இந்த வாதங்களை கேட்டறிந்த நீதிபதிகள் ஜி.ஆர்.சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பை ரத்து செய்ய மறுத்துவிட்டது. தனி நீதிபதி அளித்த தீர்ப்பில் தவறு இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை என்று தீர்ப்பளித்து விட்டார்கள். இதன் காரணமாக திமுக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டும் மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அதோடு தமிழக அரசு ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் வழக்கு தொடர்ந்திருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி ஒரு மதத்தின் நம்பிக்கையை தடுப்பது எப்படி சமூக நல்லிணக்கம் ஆகும் என்றும் தமிழக அரசுக்கு மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அதோடு இந்த வழக்கில் உத்தரவுக்கான நகல் கிடைத்த 13 மணி நேரத்துக்கு பிறகு மேல்முறையீடு தாக்கல் செய்தது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதோடு ஒரு மதத்தின் நம்பிக்கையை தடுப்பது எப்படி சமூக நலனாகும்? மத நல்லிணக்கம் என்பது இரண்டு தரப்பும் இணைந்து தங்களுக்கானவற்றையும் செய்து கொள்வதில் தான் உள்ளது. இந்த விவகாரத்தில் அரசியல் கட்சிகள் நுழைவதுதான் தேவையற்ற பதட்டங்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்துகிறது. நீதிமன்றம் என்பது அனைத்து மதங்களையும் மதிக்கிறது, அனைவருக்கும் சரிசமமான தீர்ப்புகளை கூறி வருகிறது. ஆனால் இதற்குள் அரசியல் என்று வரும்போது ஒரு பக்கம் சாதகமாகவும் இன்னொரு பக்கம் பாதகமாகவும் சூழல் ஏற்பட்டு சர்ச்சைகள் வெடிக்க காரணமாகி விடுகின்றன. அதனால் இதுபோன்ற வழக்குகளில் சமநிலையுடன் நடுநிலை மனநிலையுடன் செயல்பட்டால் மட்டுமே சலசலப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
ஆன்மீக விவகாரங்களில் அரசியல் புகுந்தால் பெரும் சிக்கலை உருவாக்கிவிடும் என்றும் அவர்கள் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார்கள். மேலும் வருடத்திற்கு ஒரு முறை யாரையும் பாதிக்காமல் விளக்கேற்றினால் அதை அனுமதிப்பதில் என்ன சிக்கல் உள்ளது என்றும் இன்னொரு நீதிபதி ஜெயச்சந்திரன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கு எதிராக தமிழக அரசு வழக்கறிஞர் பிரிட்டிஷ் கால பழக்கத்தை தமிழர்கள் ஏன் பின்பற்ற வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார். அப்போது இந்து மக்கள் அமைப்பு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், thirupparankuntram மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தமிழர்களின் மரபு, வழக்கம், பண்பாடு, கலாச்சாரம். அதை நம்பிக்கை உள்ளவர்கள் செய்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாட்டில் எத்தனையோ மதங்கள் இருக்கும்போது தமிழக அரசு இந்து மதத்துக்கு எதிராக மட்டும் செயல்படுவதன் பின்னணி என்னவோ என்று தனது கருத்தை முன்வைத்தார். இதையடுத்து நீதிபதிகள் கூறுகையில், தீபத்தூண் கோவிலை விட பழமை வாய்ந்ததா என்று கேள்வி எழுப்பியதோடு, இந்த விசாரணையில் ஆஜராக அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டும் அவர்கள் ஏன் ஆஜராகவில்லை? நீதிமன்ற உத்தரவை அதிகாரிகள் மதிக்காதது ஏன்? நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் உத்தரவிட்டும் தமிழக காவல்துறை பாதுகாப்பு வழங்காதது ஏன் என்றும் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். முக்கியமாக thirupparankuntram மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்ய 30 நாட்கள் கால அவகாசம் உள்ள நிலையில் எதற்காக உடனடியாக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை தாக்கல் செய்தீர்கள் என்றும் கேள்வி எழுப்பிய நீதிபதி ஜெயச்சந்திரன், நீதிமன்ற உத்தரவை அதிகாரிகள் மதிக்காதது ஏன்? நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் உத்தரவிட்டும் தமிழக காவல்துறை பாதுகாப்பு வழங்காதது ஏன் என்றும் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். முக்கியமாக thirupparankuntram மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்ய 30 நாட்கள் கால அவகாசம் உள்ள நிலையில் எதற்காக உடனடியாக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை தாக்கல் செய்தீர்கள் என்றும் கேள்வி எழுப்பிய நீதிபதி ஜெயச்சந்திரன், கோவிலை சுற்றி காவல்துறை பாதுகாப்பது மக்கள் மத்தியில் பதற்றத்தை உருவாக்கியிருக்கிறது. மத நல்லிணக்கம் என்பது அனைவருக்கும் சமமான ஒன்று. அதேபோல ஒரு குறிப்பிட்ட மதத்தவரை எதுவும் செய்ய விடாமல் தடுப்பதும் மத நல்லிணக்கம் ஆகாது. சக வாழ்வால் மட்டுமே அதை அடைய முடியும். குறிப்பாக இன்னொரு மதத்தை இழிவுபடுத்தாமல், இடையூறு செய்யாமல் தன்னுடைய நம்பிக்கையை முன்னிறுத்தி ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் வருடத்திற்கு ஒரு நாள் தீபம் ஏற்றுவதில் இங்கே மற்றவர்களுக்கு என்ன சிக்கல் வரப்போகிறது? இந்த விவகாரத்தை சிக்கந்தர் தர்காவை சார்ந்தவர்களை விட தமிழக அரசு இதற்கு எதிராக இந்த அளவிற்கு தீவிரம் காட்டுவதன் பின்னணி என்ன? குறிப்பாக thirupparankuntram முருகன் கோவில் பக்தர்கள் தங்களது எல்லைக்கு உட்பட்டு பகுதியில் தீபம் ஏற்றுவதை எப்படி இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் தடுக்க முடியும்? அதனால் தேவையே இல்லாமல் இந்த தீபத்தூண் விவகாரத்தில் இன்னொரு மதத்தவரை தூண்டி விடுவது நாட்டின் கலவரத்தை தூண்டும் செயலாகிவிடும். இது நடுநிலையான செயல்பாடு அல்ல என்று திமுகவுக்கு நேரடியாகவே அட்டாக் கொடுத்துள்ளது மதுரை உயர்நீதிமன்றம். இந்த பரபரப்பான விவாதங்களுக்கு நடுவில் மீண்டும் இந்த thirupparankuntram வழக்கு விவகாரத்தில் ஒரு அதிரடி தீர்ப்பு சொல்லியிருக்கிறார் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன்.
இன்று மாலை இந்த வழக்கு மீண்டும் அவர் முன்பு விசாரணைக்கு வந்தபோது thirupparankuntram வழக்கை நேற்றைய தினம் தமிழக அரசு இன்னும் சென்சிட்டிவாக கையாண்டிருக்கலாம். அதோடு அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரின் உடல் மொழியும் ரசிக்கும்படியாக இல்லை. நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் என்கிற தனி நபருக்கு யாரும் மரியாதை அளிக்க வேண்டாம், ஆனால் நீதிக்கு நீங்கள் மரியாதை அளித்துதான் ஆக வேண்டும் என்று தெரிவித்திருப்பவர் இன்னும் 10 நிமிடங்களில் thirupparankuntram கோவில் செயல் அலுவலர் காணொலி மூலம் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதையடுத்து அவர் உடனடியாக ஆஜரான போது நீதிமன்ற உத்தரவை உடனடியாக நீங்கள் நிறைவேற்றியாக வேண்டும் என்று கூறியவர் மதுரை மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை ஆணையருக்கும் தனது உத்தரவை உடனடியாக நிறைவேற்றுமாறு ஆணை பிறப்பித்திருக்கிறார். அப்போது காவல்துறை மீது எங்களுக்கு மரியாதை உள்ளது, அதனால் நீதிமன்றத்தின் உத்தரவை நீங்கள் சரியாக செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு நாங்கள் நீதிமன்றத்தின் உத்தரவை மதிக்காமல் இல்லை, பொதுமக்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காகத்தான் 144 தடை உத்தரவு போடப்பட்டது என்று காவல்துறை ஆணையர் தெரிவித்தார். அதையடுத்து நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் நேற்று தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதை தடுத்து விட்டீர்கள், அதனால் இன்று கண்டிப்பாக 10 பேர் சென்று இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டார். அந்த வகையில் இன்று 7 மணி அளவில் thirupparankuntram மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் நீதிபதியின் உத்தரவின் பேரில் தீபம் ஏற்றப்பட்டுள்ளது. இந்த நடைமுறைகள் தொடர்பான உத்தரவை அறிக்கையாக நாளை காலை 10:30 மணிக்கு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் காவல்துறைக்கு நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் ஆணை பிறப்பித்திருக்கிறார். இப்படி thirupparankuntram தீபத்தூணில் தீபம் ஏற்ற உத்தரவு போட்ட நீதிபதி 144 தடை உத்தரவையும் ரத்து செய்வார். அதோடு தீபத்தூணில் தீபம் ஏற்ற காவல் ஆணையர் லோகநாதன் முழு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்றும் அவர் ஆணை பிறப்பித்திருக்கிறார். இந்த தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றவிடக் கூடாது என்று கடுமையான முயற்சிகளில் ஈடுபட்டு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்த திமுக அரசின் முகத்தில் இந்த விவகாரத்தில் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் கரி பூசியிருக்கிறார். மேலும் இந்த விவகாரத்தில் திமுக அரசின் இந்த செயல்பாடு பொதுமக்கள் மத்தியிலிருந்து கடுமையான எதிர்ப்புகள் எழுந்திருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டதால் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை mk.stalin கையில் எடுத்திருக்கிறார். ஆனால் அவரது இந்த செயல்பாட்டை இந்து மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் வருகிறார்கள். இப்படியே போய்க் கொண்டிருந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒட்டுமொத்த இந்துக்களின் எதிர்ப்புக்கும் ஆளாக நேரிடும் என்பதையும் முதலமைச்சர் mk.stalin மறந்துவிடக் கூடாது என்றும் மதுரை மக்கள் பலரும் மீடியாக்கள் மூலம் தங்களது கருத்துக்களை ஆவேசமாக பதிவிட்டு வருகிறார்கள்.